அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சனி உள்ள ஜாதகர் ஆண் எனில் அவருக்கு முப்பது வயதிற்கு பின்பும், பெண் எனில் அவருக்கு இருபத்தி ஏழு வயதிற்கு பின்பும் திருமணம் செய்து வைப்பது மிகவும் நல்லது. இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணைவர் சற்று வயது அதிகமாக உள்ளவராக தோற்றமளிப்பார். திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு பொருளாதாரத்தில் சில தடுமாற்றங்கள் இருக்கும். ஏழில் சனி உள்ள ஜாதகருக்கு அவருடைய வாழ்க்கை துணைவர் வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பார். ஏழாம் இடத்தில் சனி உள்ள ஜாதகருக்கு முப்பது வயதிற்கு முன்பு திருமணம் செய்வதாக இருந்தால் அவர்களை விட வசதி குறைவாக உள்ள இடத்தில் திருமணம் செய்து வைப்பது திருமண வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் செல்வதற்கு நல்லது.